எப்படி தாங்க அல்லாத காட்டுக்குள்ள பயலு பண்ணு சின்ன தம்பி நைதெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு ஆட்டம் போட்டு உனக்கு காலம் ரெண்டும் இப்போ என்ன இந்த பருவம் முள்ள பையன் கிட்ட நீசாகம் பண்ணாதடி பண்ணாதடி எட்டி எட்டி பார்த்தாலும் அடி காதந்த மூலி உனகட்டு தாளி அடி காதர்ந்த மூலி உனகட்டு வண்டி தாலி அடைய எனக்குதட போசகட்டவேல உனக்குண்டாட்டி கேட்குதடா

கேட்ட அமட பையல் உடப்பட பொடி பையல முக்கை கேட்ட அம பையல் இன்கிட்ட சின்ன பையன் என்ன நம்ம நாயனகரு சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே வாயில வச்சு ஊத வேண்டியானு நீங்க ஊதுறீங்களா நான் ஊதவா அக்களை அள்ளிட்டு வாங்கடி திருச்சா என்ன எடுத்து வைக்க குடுங்கடா யாராவது நல்லா போடும்